ஒரு ஊரில் ஓர் அறிஞர் வாழ்ந்து வந்தார். நாட்டில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அரசர் அந்த அறிஞரை அழைத்து உபதேசம் கேட்பது வழக்கம். இதனால் அறிஞரின் புகழ் அண்டை நாடுகளுக்கும் பரவியது. அங்கே உள்ள அரசர்களும் தமது நாட்டில் பிரச்சனைகள் ஏற்படும் போது இந்த அறிஞரை அழைக்க தொடங்கினார். ஆனால் இது அந்த ஊரில் வாழ்ந்து வந்த ஒரு செல்வந்தனுக்கு இது பிடிக்கவில்லை. இவ்வளவு செல்வ செழிப்புடன் வாழும் என்னை அரசன் ஒருபோதும் அழைத்ததில்லை. ஆனால் இந்த பரதேசி அறிஞன் மட்டும் வெளிநாட்டு அரசவைக்கெல்லாம் சென்று வருகிறான் என மனதுக்குள் திட்டிக் கொண்டிருந்தான். நண்பர்களே, காலம் பொன் போன்றது. இன்னும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலனா ஒரு லைக் பண்ணுங்க. ஒரு நாள் அந்த ஊரில் ஒரு பெரிய ஊர்க்கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. சந்தர்ப்பம் பார்த்திருந்த செல்வந்தன் கூட்டமாக மக்கள் சேர்ந்திருக்கும் ஒரு இடத்தில் வைத்து அறிஞரிடம், நீ பெரிய அறிஞனாக இருக்கிறாய், வெளிநாட்டுக்கெல்லாம் சென்று வருகிறாய். ஆனால் நீ பெற்ற உன் மகனோ ஒன்னுக்கும் உதவாத அடிமுட்டாளாக இருக்கிறான் என கேலியாக சிரித்தான். அதற்கு அறிஞர், அவன் முட்டாள் என்று நீங்கள் கூறுவதற்கான காரணம் என்னவென்று கேட்டார். அதற்கு அந்த செல்வந்தன், நான் உங்கள் மகனிடம் ஒரு தங்க நாணயத்தையும் ஒரு வெள்ளி நாணயத்தையும் நீட்டி உனக்கு இதில் வேண்டிய ஒன்றை எடுத்துக்கொள் என கூறியதும் உனது மகன், அதுவும் பெரிய புகழ் பூத்த அறிஞரின் மகன், வெள்ளி நாணயத்தை எடுத்துக்கொள்கிறான் என்று மீண்டும் கேலியாக சிரித்தான். இந்த சம்பவம் அறிஞரின் மனதை மிகவும் காயப்படுத்தியது. வீட்டுக்கு வந்ததும் மகனை அழைத்து அந்த செல்வந்தன் கூறியவற்றை மகனிடம் கூறி, நீ ஏன் தங்க நாணயத்துக்கு பதிலாக வெள்ளி நாணயத்தை எடுத்துக்கொண்டாய் என கோபமாக கேட்டார். அதற்கு மகன் அமைதியாக பதில் கூறினான், அப்பா, அந்த செல்வந்தர் தனது வாகனத்தில் உட்கார்ந்து தன் நண்பர்களுடன் சேர்ந்து பாதையில் செல்லும் யாரையாவது பார்த்து ஏளனமாக பேசி சிரிப்பார். இதை நான் பாடசாலை செல்லும் வழியில் பல முறை அவதானித்திருக்கிறேன். ஒரு நாள் என்னையும் அழைத்து ஒரு தங்க நாணயத்தையும் வெள்ளி நாணயத்தையும் நீட்டி உனக்கு எது வேண்டும் என கேட்டார். அதற்கு நான் வெள்ளி நாணயம் வேண்டும் என எடுத்துக்கொண்டேன். பிறகு நண்பர்களுடன் என்னை பார்த்து ஏளனமாக சிரித்தார். இதை அவர் அடிக்கடி செய்து வருகிறார். நானும் ஒவ்வொரு முறையும் வெள்ளி நாணயத்தை எடுத்துக்கொள்வேன். பிறகு அவர் வழக்கம் போல நண்பர்களுடன் சேர்ந்து சிரிப்பார். ஒருவேளை நான் தங்க நாணயத்தை எடுத்திருந்தால் அன்றிலிருந்து அவர் எனக்கு ஒரு நாணயமும் தரமாட்டார். அவர் என்னை முட்டாள் என நம்பி தினமும் ஒரு வெள்ளி நாணயத்தை தந்து கொண்டு இருக்கிறார் என்றார். அறிஞர் தனது மகனை பார்த்து, அப்படி என்றால் இவ்வளவு நாளும் நீ வாங்கி வந்த வெள்ளி நாணயங்கள் எங்கே என்று கேட்டார். அதற்கு அறிஞரின் மகன், நான் ஒவ்வொரு முறையும் பாடசாலை விட்டு வரும் வழியில் அந்த வெள்ளி நாணயத்தை யாராவது ஏழைகளுக்கு கொடுத்து விடுவேன், அல்லது வழியில் யாராவது பிச்சைக்காரனை கண்டால் உடனே கொடுத்து விடுவேன். செல்வந்தரும் அவரது நண்பர்களும் வேண்டுமானால் என்னை முட்டாள் என்று நினைத்துவிட்டு போகட்டும். ஆனால் அந்த வெள்ளி நாணயம் தினமும் ஒருவருக்கு உதவுகிறது. அவரின் இந்த வேடிக்கையான செயல் யாரோ ஒருவருக்கு நன்மையாக அமைந்து விடுகிறது என்றான். அறிஞனுக்கு என்ன சொல்வதென்றே புரியவில்லை. உடனே மகனை கட்டி தழுவி கொண்டார். இப்படித்தான் வாழ்க்கையில் நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் சில நல்ல காரியங்களை பார்த்து உங்களை யார் வேண்டுமானாலும் முட்டாள் என்று கூறலாம், உங்களை கிண்டலடித்து கேலியாக சிரிக்கலாம். ஆனால் நீங்கள் மற்றவர்களுக்கு செய்யும் நல்ல காரியங்களை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். இறைவனும் உங்களை கைவிட மாட்டார். தன் ஆசிரமத்தின் தாழ்வாரத்தில் அமர்ந்து படித்துக் கொண்டிருந்தார் துறவி. அவர் படித்துக் கொண்டிருந்தது புத்த ஜாதக கதைகள். அதில் அப்படியே ஆழ்ந்து போயிருந்தார். திடீரென்று ஒரு சத்தம். ஏய், உன்னைத்தான், இப்ப திரும்ப போறியா இல்லையா? துறவி நிமிர்ந்து பார்த்தார். ஒருவன் கையில் மின்னும் கத்தியுடன் அவரை முறைத்து பார்த்து கொண்டிருந்தான். அந்த ஆசிரமத்தில் வேறு யாராவது இருக்கிறார்களா என்று நோட்டம் விட்டான். நீ யாரப்பா? உனக்கு என்ன வேண்டும்? நானா? இன்னுமா உனக்கு புரியலை? உன் வீட்டுல திருட வந்திருக்கேன். உன் கிட்ட இருக்கிற பணம் எல்லாத்தையும் கொடு. இல்லனா என்ன நடக்கும் தெரியுமா? என்ன நடக்கும்? என் கையில என்ன இருக்குன்னு பார்த்தேல. பணம் வேணுமா, உயிர் வேணுமா? சரி சரி, உனக்கு பணம் தானே வேண்டும். என்னை தொந்தரவு செய்யாதே, நீயே போய் எடுத்துக்கொள். அதோ அந்த மேசை இழுப்பறையில் சிறிது பணம் வைத்திருக்கிறேன் என்ற துறவி மீண்டும் புத்த ஜாதக கதையை படிப்பதில் ஆழ்ந்து போனார். திருடன் அசந்து போனான். இப்படியும் ஒரு மனுஷனா? என் கையில் இருக்கிற கத்தியை பார்த்து கூட இந்த ஆளுக்கு பயம் வரலையே. ஒருவேளை வேற யாராவது பின்னாடி வந்து நம்ம அடிச்சு போட திட்டம் போட்டிருக்கானா? சேச்சே, அப்படி இருக்காது. ஆளை பார்த்தாலே சாது மாதிரி தெரியுது. அப்படியே யாராவது இருந்திருந்தாலும் இந்நேரம் என்னை பிடிக்க வந்திருக்கணுமே. இப்படியெல்லாம் யோசித்தவனாக அவன் துறவி காட்டிய மேசையறையே போனான். மேசையை திறந்தான். அதிலிருந்த மொத்த பணத்தையும் அப்படியே எடுத்தான். அப்போது துறவியின் குரல் கேட்டது. என்னப்பா, பணத்தை எடுத்து விட்டாயா? நான் சொன்னேன் என்பதற்காக மொத்த பணத்தையும் எடுத்துக்கொண்டு போய்விடாதே. நாளை நான் செலுத்த வேண்டிய வரி பாக்கி கொஞ்சம் இருக்கிறது. அதற்காக கொஞ்சம் பணத்தை மட்டும் எனக்காக வைத்து விடு. என்ன சரியா? திருடன் யோசனையுடன் அவரை பார்த்தான். அந்த துறவியின் குரல் அவனை என்னவோ செய்தது. அவனால் அதை அலட்சியம் செய்ய முடியவில்லை. எடுத்த மொத்த தொகையிலிருந்து சிறிது பணத்தை எடுத்து மேசை இழுப்பறையில் வைத்தான். கிளம்பினான். அவன் வாசல் கதவை அடைந்த போது துறவியின் குரல் அவனை தடுத்தது. ஏனப்பா வந்தாய், என் பணத்தை எடுத்தாய், ஒரு நன்றி கூட சொல்லாமல் போகிறாயே, இது உனக்கே சரி எனப்படுகிறதா? திருடன் அதிர்ந்து போனான். எவ்வளவு தைரியமாக தன்னிடம் பேசும் ஒரு மனிதனை அவன் வாழ்நாளில் கண்டதில்லை. அவன் துறவியின் அருகே வந்தான். எனக்கு பணம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி ஐயா என்றான். வெளியேறினான். துறவி மறுபடியும் வாசிப்பதில் ஆழ்ந்து போனார். அந்த திருடன் வெகு நாள்களாக பல வழக்குகளுக்காக உள்ளூர் காவலர்களால் தேடப்பட்டு வந்தவன். துறவியின் ஆசிரமத்திலும் அவன் கைவரிசையை காட்டிய செய்தி வெளியே பரவியது. காவலர்கள் தங்கள் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தினார்கள். ஒரு நாள் அவன் மாட்டிக்கொண்டான். விசாரணை நடந்தது. துறவியின் ஆசிரமத்தில் திருடியதற்கு சாட்சி சொல்லும்படி அவருக்கு அழைப்பு போனது. அவரும் வந்தார். அவரிடம் விசாரித்தார்கள்.
இவன் என்னிடம் எதையும் திருடவில்லை, என்னிடமிருந்து சிறிது பணத்தை பெற்றுக்கொண்டான், அதற்கு நன்றி கூட சொல்லி சென்றான் என்றார் துறவி. அப்படி அவர் சொன்னது அவன் உள்ளத்தை தொட்டுவிட்டது. ஆனாலும் பிற குற்றங்களுக்காக அந்த திருடன் சிறையில் அடைக்கப்பட்டான். வெளியில் வந்ததும் அவன் துறவியிடமே சீடனாக சேர்ந்தான். பல ஆண்டுகள் அவருடன் இருந்து ஞானமும் பெற்றான். கருணை இதை போல மனிதர்களை கலங்கடிக்க செய்யும் சிறந்த ஆயுதம் வேறு இருக்க முடியாது. அந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருந்தார் துறவி. அதற்கான பலன் கிடைத்தது. அதோடு திருட வந்தவனுக்கே நன்றி சொல்லி பணம் பெற்று செல்லும் பண்பை கற்றுக் கொடுத்தது அவர் திறமை. இரக்கம், கருணை இந்த குணங்களுக்கு எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்காரரையும் கரைய வைக்கும் சக்தி உண்டு. ஜென் தத்துவம் காலம் காலமாக வலியுறுத்துவது இந்த குணங்களைத்தான். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி நண்பர்களே.